அனைவருக்கும் வணக்கம். அதாவது எங்கள் வீட்டில் ரெண்டாவது பொண்ணுக்கு இன்றைக்கி வந்து பர்த்டே. நான் வந்து எந்த பர்த்டேக்குமே வந்து வீட்டில் இருக்க மாட்டேன். ஏன்னா சீசன் இல்லையா, சித்திரை சீசனுங்கிறதுனால அவள் பர்த்டேக்கு எப்போவுமே ப்ரோக்ராம் இருக்கும், நான் போயிடுவேன். வீட்டில் எங்கள் தம்பி அவங்க அப்படி யாராவது கேக் வாங்கி வெட்டுவாங்க. இந்த தடவை எனக்கு உடம்புக்கு முடியாமல் ஆயிடுச்சு. அதாவது வீட்டில் நான் இருக்கேன், இருந்தாலும் எனக்கு எதுவுமே செய்ய முடியல. அந்த ட்ரெஸ்ஸு எடுக்க எப்பவுமே நான் கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுத்துக்கிட்டு தான் போவேன். இந்த தடவை வந்து எனக்கு ட்ரெஸ்ஸே எடுக்க முடியல, அதனால் நான் போகலை. அவங்க அப்பாவே கூட்டிகிட்டு போய் அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. இந்த தடவை நான் எதுலேயுமே வந்து இது பண்ணவே இல்லை. அவங்களுக்கு தேவையானதை அவங்களே வாங்கிட்டாங்க. இந்த தடவை நான் வாங்கி கொடுத்துட்டு போவேன், ஆனால் கேக் வெட்டும்போது வந்து நான் நிற்க மாட்டேன். இந்த தடவை அவங்களே அவங்க அப்பா கூட்டிகிட்டு போய் எல்லாமே அவிகளுக்கு தேவையானது எல்லாமே அவங்களே வாங்கி கொடுத்துட்டாங்க. அவள் போன உடனே ஒரு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கா. இந்த ட்ரெஸ் தான் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கா. நான் இருந்தால் இதை எடுக்க விட்டுருக்க மாட்டேன். அவள் எடுத்திருக்கா, சரி அவளுக்கு பிடிச்சதை அவள் எடுத்துகிட்டு போகிறா அப்படின்ட்டு. சரி சொன்னாலும் கேட்கவும் மாட்டாங்க. அவங்களுக்கு சரி பிடிச்சிருக்கு சரி எடுத்துகிட்டு போட்டு அவங்களுக்கு என்னென்னா ஒரு சந்தோஷந்தான் நான் வந்து வீட்டில் இருக்கிறதுனால. ஏன்னா உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்லம்மா, நீங்கள் வீட்டில் இருக்கீங்களா அதுவே போதும், எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா. ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்து முதல்ல எங்கிட்ட தான் கொண்டு காமிச்சா. அம்மா ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி எங்கிட்ட தான் கொண்டு காமிச்சா. நான் வந்து நல்லா இருக்குன்னு தான் சொன்னேன். அது வந்து சுமாராக தான் இருக்குது, இருந்தாலும் நல்லா இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொன்னேன். சரி நம்ம எடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது, அவளுக்கு பிடிச்ச அவள் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரங்க இந்த கர்ச்சிப்பு அவளுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க, பர்த்டே கிஃப்டாட்டு. அதையும் கொண்டு வந்து காமிச்சா. அதுக்கப்புறமா இதெல்லாம் அலங்காரம் பண்ணுறதுக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணதுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. அவங்களே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த டெக்கரேஷன் பண்ணுறதுலாம் ஒரு பர்த்டேக்கும் நாங்கள் வந்து வாங்கினதே கிடையாது. அவங்களே வாங்கிட்டு வந்து அவங்களே வீட்டில் வந்து டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்க பாவமாக தான் இருந்துச்சு. என்ன நம்மளால் ஒரு உதவியும் பண்ண முடியலையே, ஹெல்ப்பு பண்ண முடியலையே அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு ரொம்ப முடியலை. நான் வந்து என்னால் ஓரளவுக்கு முடிஞ்ச வர அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பேன். ஆனால் வந்து எனக்கு வந்து சுத்தமாக எதுவுமே பண்ண முடியல. கொஞ்சம் அவங்க டெக்கரேட் பண்ணும்போது கொஞ்சம் வீடியோ மட்டும் நானே எடுத்துக்கிட்டே பாவம் அவளே எல்லாமே டெக்கரேட் பண்ணி. நாங்கள் இதெல்லாம் நான் ஒரு வருஷமும் வாங்க மாட்டோம். ஒரு வாரத்துக்கு முன்னால் நான் தான் பிள்ளைகிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி உன் பர்த்டேக்கு வந்து பெரியம்மா மாமா எல்லாம் கூப்பிடணும், இப்படி நம்ம வீட்டில் இந்த டெக்கரேஷன்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் தான் வச்சுருந்தேன். சொல்லி எனக்கு சொல்லி என்னாச்சுன்னா எனக்கே உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டு, உடம்பு சரியில்லாமல் இப்போ யாருமே எங்கள் வீட்டுக்கு வர முடியாத அளவுக்கு, யாருமே வந்து கூப்பிட முடியாத அளவுக்கு ஆகிட்டு. அதான் எதுவுமே யோசிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை.
அப்புறமா அவங்களே பாவம் அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து அவங்களே டெக்கரேட் பண்ணி அவங்களே வேலை பார்த்துட்ருக்காங்க. பாவம்தான், என்ன செய்ய. சரி, இனி வந்து ஈவினிங் வந்து கேக் வெட்டும்போது வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள்.